வணக்கம் மக்களே. கேந்தி நடுற விவசாயிகளுக்கு தான் இந்த பதிவு. நிறைய பேர் சொல்கிறீங்க, நாற்று வாங்கிட்டு போய் சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, சில பேருக்கு செட் ஆக மாட்டேக்கு, நல்லா ஈல்டு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் நடுறது எல்லாமே 30 நாள் 35 நாள் நாற்றுக்கு மேலே தான் நடுவோம். நாற்று போகாமல் இருக்கிற டைமில் தான் எங்களுக்கு நாங்கள் சொந்த நடுவைக்கு நடுவோம். இப்போ அதை தான் நடப்போகிறோம்.
ஆமா மக்களே.
30 நாள் 35 நாள் இருக்கும் இந்த நாற்றோட வயசு. இதை தான் இன்றைக்கி நாங்கள் நடப்போகிறோம். சொட்டு நீர் பாசனத்தில் தான் நடப்போகிறோம். இதோட வீடியோ அடுத்தடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக எங்களோட வழிப்படி நீங்கள் மருந்தடித்து நட்டீங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு மேலேயே பூ வெட்டலாம். நாங்களே மருந்து எல்லாமே சொல்லிடுவோம். ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து டாப் எல்லோ, இந்த வெரைட்டி தான் நாங்கள் இப்போ நடப்போகிறோம். டாப் எல்லோ அசோகா ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே நடப்போகிறோம். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.